போனால் போகட்டும் போடா. என்ன எதுக்கு இந்த பாட்டு படிச்சிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார், இன்றைக்கி நீங்கள் உங்கள் சேனலில் யாரை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, kaliammal அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களின் ஒருவனாகிய உங்கள் நான் ரிப்போர்ட்டர் பிரேம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து kaliammal அவர்கள் விலகிட்டாங்க. அதாவது என்ன சொன்னார்னா, ஒருத்தர் 2 நாளைக்கு முன்னாடி ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்னா, கட்சியிலேருந்து விலகுறதும் விலகாமல் இருக்கிறதும் அவங்கவங்க விருப்பம், அவங்கவங்க விருப்பப்பட்டால் கட்சியிலேருந்து விலகிக்கிடலாம். இது வந்து ஜனநாயக கட்சி, யாரையும் நாங்கள் கஷ்டப்படுத்த மாட்டோம், கட்டாயப்படுத்த மாட்டோம், விலகணும்னு விருப்பம் இருந்தால் விலகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு பேச்சு, அதாவது kaliammal வந்து விலகுறாங்க அப்படிங்கிற பேச்சு கிட்டத்தட்ட 6 மாதத்திற்கு முன்னாடியிலிருந்தே பேசப்பட்டுக்கிட்டு வர்ற ஒரு விஷயம். என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆதவ் அர்ஜுனா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சார். அப்போதுலேருந்தே பேசு பொருளாகிட்டே இருந்துச்சு. காளியம்மாளும் அன்னைக்கே வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறாங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி அன்னைக்கே ஆதவ் அர்ஜுனா கூடயே தமிழக வெற்றி கழகத்தில் இணையிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு kaliammal அன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க. ஆனால் இன்றைக்கி 2 நாளைக்கு முன்னாடி பேசும்பொழுது கூட சீமான் அவர்கள் சொன்னார், கட்சியில் இருக்கிறதும் விலகுறதும் அவரவர்களுடைய விருப்பம் அப்படின்ட்டு சொல்லும் போதே நான் நினச்சேன், ஏதோ ஒன்று இடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி kaliammal அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க, நான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிறேன். அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அப்படி என்ன இருக்குன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சீமான் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, இது வந்து எங்களுக்கு கலையுதிர் காலம், ஒவ்வொரு காலங்களாக மாறிக்கிட்டு இருக்கும், அது உங்களுக்கே தெரியும், பருவநிலை மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த காலம் எங்கள் கட்சிக்கு கலையுதிர் காலம், இருக்கிறவங்க இருக்கட்டும் போகிறவங்க போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் நேற்று முந்தானத்து சொல்லியிருந்தார். அவர் சொன்ன மாதிரியே நான் kaliammal நான் வெளியே போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகி போச்சு. என்னடா இவர் சொல்லி ஒரு நாள் கூட அவ்வளோ அதுக்குள்ளே நான் விலக போகிறேன் அப்படின்ட்டு ஒரு அறிக்கையை தூக்கிட்டு வந்து நிற்கிறாங்களே அப்படின்ட்டு. அந்த ஒரு அறிக்கையை கூட சீமான் அவர்கள் எப்படி சாடி இருக்கிறாரு அப்படின்னா, எதுக்கு இப்போ அறிக்கையெல்லாம் விட்டுட்டு வெளியே போகிறாங்க தெரியுமா? ஏன்னா நீங்கள் பத்திரிக்கை நண்பர்கள் கூப்பிட்டு வச்சு எதுக்கு விலகுனீங்கன்னு கேள்வி கேட்பீங்க அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த அறிக்கையை விட்டுட்டு வெளியே போகிறாங்க, இல்லாட்டி அது கூட கிடைக்காது அப்படின்ட்டு தான் சீமான் பேசியிருக்கிறாரு. இப்போ kaliammal கொடுத்துருக்கிற அறிக்கையை பற்றி பார்க்கலாம். மகளிர் பாசற மாநில ஒருங்கிணைப்பாளர் kaliammal அவர்கள் இவங்க வந்து விலக போகிறேன், கிட்டத்தட்ட 6 வருடங்களாக நாம் தமிழர் கட்சியில் தான் ஆற்றிய பணி இத்துடன் நிறைவடைகிறது, நான் கட்சியிலிருந்து விலகிறேன், இத்துடன் பணியை நிறைவு செய்கிறேன். ஆனால் என்னுடைய தமிழ் தேசிய பற்று சுத்தமாக குறையாது, அதற்கான பணிகளை நான் மேற்கொண்டுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு kaliammal சொல்லியிருக்கிறாங்க. இதில் இந்த ஒரு அறிக்கையில் எந்த ஒரு இடத்துலையும் சீமானை பற்றி அவர்கள் பேசவே இல்லை அப்படிங்கிறது தான் அதிர்ச்சிக்குரிய விஷயமா வந்து இருக்குது. அந்த லெட்டரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வெளியே வரும்போது கூட அவர் என்ன பேசிட்டு போனாருன்னா, அண்ணன் கற்றுக் கொடுத்ததை நான் கண்டிப்பாக மறக்கவே மாட்டேன், அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு தான் சொல்லிட்டு வெளியே போனார். இத்தனைக்கும் ஆதவ் அர்ஜுனா கிட்டத்தட்ட 3 மாதங்கள் சஸ்பெண்ட் ஆகி வெளியே இருக்கும் பொழுது இந்த முடிவு, கட்சியிலேருந்து விலகிறேன்னு எடுத்த முடிவு அப்படின்ட்டு பார்க்கப்படுது. ஆனால் kaliammal பொறுத்தவரை பார்க்கும் பொழுது எந்த கட்சி அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஊடைக்குள்ள மட்டும் ஒரு பிரச்சனை வந்துச்சு, இந்த 10 நிமிஷம் 8 நிமிஷம் அப்படிங்கிற பிரச்சனை. அப்புறம் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி தூத்துக்குடி திருச்செந்தூர் மணப்பாடு அருகில் ஒரு கட்சி நிர்வாகியுடைய ஊராட்சி மன்ற தலைவருடைய மகளுடைய திருமணம்ட்டு நினைக்கிறேன். அந்த ஒரு திருமண பத்திரிகையில் நாம் தமிழர் கட்சியுடைய kaliammal அவர்களுடைய பெயர் இடம்பெற்றிருந்துச்சு. அப்படி இடம்பெற்றிருக்கும் பொழுது அவர்களுடைய பெயர் kaliammal பிரபாகரன் சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னு தான் இருந்துச்சு. அப்போவுமே நிறையா கான்வர்சேஷன் வந்து எழ ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 6 வருடங்களுக்கு முன்னாடி இதை போட்டிருந்தா பிரச்சனை இல்லை, ஆனால் இப்போ போட்டிருக்கிறாங்க. ஒரு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பேர் போன கட்சி. அந்த கட்சியோடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய kaliammal அவர்களை எப்படி சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னு போட்டாங்கன்ட்டு ஒரு மிகப்பெரிய கான்வர்சேஷன் ஓடிட்டு இருந்துச்சு. அந்த பத்திரிகையிலேயே நிறைய பொறுப்புகள் இருந்தாங்க. பாஜக காங்கிரஸாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அவர்களுடைய பெயர்லாம் பதவியோடு சேர்த்தே போட்டிருந்தாங்க. ஆனால் காளியம்மாளுடைய பெயர் போடப்படாததுக்கான காரணம் என்னன்ட்டு தெரியல. அப்போதுலேருந்துமே சோஷியல் மீடியாஸ் இதை பற்றி பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க, kaliammal வெளியேற போகிறாங்க, வெளியேற போகிறாங்க, வெளியேற போகிறாங்கன்ட்டு. அதே மாதிரி kaliammal வெளியேற போகிறாங்கிற அறிவிப்பையும் விட்டுருக்குறாங்க. இப்படி இருக்கையில் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒவ்வொருத்தராக வெளியேற்றி கொண்டே இருப்பது வந்து ஒரு அதிர்ச்சியான தகவலாக தான் நம்மளுக்கு இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட சீமானே அவர்களே வெளியே போகணுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். காளியம்மாளுடைய அறிக்கையில் இன்னொரு முக்கியமாக கொடுக்கப்பட்டிருந்த விஷயம் என்னடான்னா, சில கால சூழ்நிலைகளால் தான் நான் வெளியே போகிறேன், ஆனால் என்னுடைய பணி தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும், ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இல்லாமல் தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்க்கும் பொழுது, நாம் தமிழர் கட்சியில் இல்லாமல் தொடரும் அப்படின்னா தேவைக்கால இணைய போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்துட்டுருக்கு. அதை அவங்க தான் முடிவு பண்ணணும். கூடிய சீக்கிரம் அதுவும் நம்மளுக்கு நாம் தமிழர் கட்சியில் இல்லை அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்குது. அது கூடிய சீக்கிரம் அவங்களே வந்து வெளியிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்க்கும் பொழுது, kaliammal அவர்கள் நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது கூட சீமான் அவர்களை பற்றி எந்த பேச்சும் பேசவில்லை. கிட்டத்தட்ட சீமான் அவர்களுக்கும் kaliammal அவர்களுக்கும் மேடையிலேயே ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. அந்த ஒரு 10 நிமிஷம் 8 நிமிஷம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் அதை பற்றி நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது, தேவை கிடையாது. இப்போதைக்கு kaliammal எதற்கு வெளியே போனாங்க அப்படிங்கிற ஒரு டவுட்டு தான் எனக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. அதற்கான காரணத்தை அவங்க முழுசாக சொன்னாங்களான்னு கேட்டிங்கன்னா சொல்லலை அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய தமிழ் தேசியத்துடைய பயணம் இவ்வளோ சீக்கிரம் முடிவடையும்ட்டு நான் எதிர்பார்க்கல. ஆனால் முடிய அடைகிற சுச்சுவேஷனில் இப்போ நான் இருக்கேன், நான் முடிச்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு kaliammal வெளியே போயிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளும் அடிக்கடி அப்படியே கட்சியை விட்டு விலகி வேறு கட்சியில் இணைகிறதெல்லாம் வழக்கமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னொரு விஷயம் முக்கியமாக பார்க்கும் பொழுது நெட்டிசன்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா சீமானே கட்சியிலேருந்து விலக வேண்டிய சூழ்நிலை தான் வரும் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய தகுதி சீமானுக்கு இல்லைன்ட்டும் பலர் விமர்சிச்சுட்டு வராங்க. எனக்கும் அது லைட்டாக அப்படியே தோன்ற மாதிரி தான் எனக்கும் இருக்குது. ஏன்னா ஒரு பேச்சில் அநாகரிகமான பேச்சு, நாகரிகமான பேச்சுனா சீமான் அவர்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு சில பேர் கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா அநாகரிகமாக தான் பேசுகிறாரு. தமிழ் வந்து எந்த இடத்திலும் ஒருத்தவங்களை காயப்படுத்தணும், ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்ட்டு சொல்லிக் கொடுக்கல. தமிழ் அறம் தான் சொல்லி கொடுத்துருக்கு. இப்படி தமிழ் தமிழ்னு பேசிகிட்டு இருக்கிறவர் ஒரு நாகரிகமான பேச்சே அவர்கிட்ட கிடையாது. ஃபுல்லாக அநாகரிகமான பேச்சு தான். எப்போ எடுத்தாலும் சரி, எவனை வெட்டுவேன் எவனை குத்துவேன்ட்டு தான் அவர் நிற்கிறாரு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்திலேருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த ஒரு அறிக்கையிலும் சொல்லப்பட்டிருந்துச்சி, சும்மா சினிமா டயலாக் பேசிகிட்டு இருக்கிறது மட்டும் அரசியல் கிடையாது, கொஞ்சம் இறங்கி வந்து பார்க்கணும், மக்கள்கிட்ட பணி செய்யணும், சும்மா வசனங்கள் பேசுகிறதுல மட்டும் சீமான் குறியாக இருக்கக்கூடாது, திரள் நிதி வாங்குறதுலையும் குறியாக இருக்கக்கூடாதுன்ட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. அதே தான் இப்போ எனக்கும் தோணுது. சும்மா அந்த வளவளன் டைலாக் மட்டும் பேசிகிட்டு இருக்கிறாம மக்களுடைய பிரச்சனைகளை சீமான் பேச ஆரம்பித்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தோணுது. அதே தான் நான் பத்திரிகையாளர்கள்ட்டையும் நான் கேட்குறேன். சீமான் அவர்களை உட்கார வச்சு நிறைய மீடியாஸ் வந்து கேள்வி கேட்குறீங்க. அந்த கேள்விகள் தேவையில்லாத கேள்விகளாக இருக்குது. அவர் உடனே இன்னொன்று சொல்லி அவர் கொலை போட்டு போயிடுவார். கேட்கறதுக்கு எப்படி அவர் ஆன்சர் பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் மக்களுடைய பிரச்சனை என்னவா இருக்குது, மக்களுக்கு இப்போ என்ன தேவை அப்படிங்கிறத அவர்கிட்ட போய் கருத்து கேட்டிங்கன்னா அது பெட்டராக இருக்கும்னு தோணுது. அதற்கான பதிலை அவர் கொடுப்பாரா, எப்படி கொடுக்குறாரு, அதெல்லாம் வச்சு தான் மக்கள் டிசைட் பண்ணுவாங்க அவருக்கு ஓட்டு போடணுமா வேண்டாமான்ட்டு. சும்மா மேடையிலேருந்து கையா முய்யான்னு கத்திக்கிட்டு இருந்தவருக்கு மட்டும் ஓட்டு போட முடியாதுங்க. அவர் நேரடியாக மக்களிடத்துல வந்து நிற்கணுங்க. மக்களுடைய பிரச்சனைகளில் என்ன பிரச்சனைகள் அவர் தீர்த்து வச்சிருக்காருன்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்த விஷயத்துக்காக நான் லாஸ்ட் வரை நின்று போராடி நான் இந்த விஷயத்தை வெற்றி பெற வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நீங்கள் சொல்லுங்களேன் பார்ப்போம். கிடையவே கிடையாதுங்க. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் கூட சில விஷயத்துக்கு ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் இவர் ஸ்டாண்டர்டாக ஒரு விஷயத்துக்கு நின்று எந்த ப்ரெஷரும் போட்ட மாதிரி எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் வாயை கட்டுப்படுத்தினா இருக்கிற நிர்வாகிகளாவது இருப்பாங்க அப்படின்ட்டு தோணுது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒன்று இருந்ததே உரு தெரியாமல் அழிஞ்சிரும் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.